எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு.
இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டு. தாவீது பாடினதான இந்த சங்கீதத்தில் அவன் சொல்கிறான், என்னை அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்தார் என்று. ஆம், உங்களையும் இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை பசுமையான புல்வெளியில் அழைத்து செல்வார். அவர் மேய்த்து செல்லுகிறதான அந்த புல்வெளி எப்படி இருக்கும் என்றால், அங்கே உங்களுக்கு சுகமுண்டு, உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டு, செழிப்பு உண்டு, சந்தோஷம் உண்டு. இதுவரையில் நீங்கள் நடந்து போகாத பசுமையான மேய்ச்சலை பார்க்கக்கூடியதான ஒரு நல்ல புல்வெளியில் உங்களை மேய்ப்பார். தேவ பிள்ளைகளே, இதுவரையில் நீங்கள் அலைகள் வருகிற தண்ணீர் வழியில் வந்திருக்கலாம். தாவீதை அழைத்து சென்றதான தேவன் உங்களையும் அழைத்து செல்லுகிற தண்ணீரோ அமைதியாக இருக்கும். கலங்கி போன அசுத்தமான மாறாவின் தண்ணீர் அல்ல, அது ஜீவ தண்ணீரை போல உங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆம், நிச்சயமாய் இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு பசுமையான மேய்ச்சலை தந்து ஒரு அமைதியான தண்ணீர், அதாவது அமைதியான வாழ்க்கையை தர வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வீடியோவை பார்த்து கேட்டு இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறதான உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பசுமையான மேய்ச்சலை பார்க்க செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். அப்பா, நல்ல மேய்ப்பனாய், நல்ல ஒரு ஆயனாய் பிள்ளைகளுக்கு நீங்கள் அமைதியான தண்ணீர்கள் அண்டையில் அவர்களை சேர்த்து அவர்களுடைய எல்லா தாகத்தையும் நீங்க தீர்க்க போவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை.